வணக்கம் உறவுகளே, நான் உங்க கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும் என்று நான் என்னுடைய ஆதி விநாயகரை கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல இந்த சேனலை பார்க்குறவ ப்ளீஸ் எனக்கு ஒரு லைக் தந்து கமெண்ட் தந்து என்னுடைய வீடியோக்கள் எல்லாத்தையும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ ப்ளீஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எப்படியா இருக்கும், எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும், என்ன பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ப்ளீஸ் என்னுடைய வீடியோக்களுக்கு சப்போர்ட் தாங்கோ. உங்களை நம்பித்தான் நான் வீடியோக்கள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய சேனலை இன்னுமே மோனிடேஷன் ஆகல, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கோ. நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இப்படி இருக்குதுன்னு, நான் எப்படி அதை மாற்றணும், என்னென்ன மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தேவை என்று சொல்லி என்ன சொல்லுங்க ப்ளீஸ். நான் இங்கே யூகேயில் இருக்கிறேன், லண்டனில் உல்ஹோம்லன்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கிறேன். நான் ஒரு ஸ்ரீலங்கா தமிழ். ஒரு சின்ன ஒரு முயற்சி இந்த யூடியூப் சேனல். என்னுடைய யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்ன்றது என்னுடைய நெடுநாள் ஆசை. இப்போ ஒரு 1 இயருக்கு முதல் தான் ஆரம்பித்தேன் நான். வீடியோக்கள் ஷார்ட் வீடியோக்கள் எல்லாம் நல்லா போகுது, ஓகே. நான் இந்த மதுரை முத்து காமெடிகள் அதுகள் எல்லாம் எடுத்து போடுறபடியாக நல்லா போகுது. நான் சமைச்சு போடுறது, எங்கேயாலும் போயிட்டு நான் வீடியோக்கள் எடுத்து போடுற வீடியோக்கள் எனக்கு பெருசாக என்ன சேனலில் போகிறதில்ல. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 100 வியூஸ் இல்லை 200 வியூஸ் போகும். அதுவும் நான் எனக்கு யாருமே ஃபுல்லாக பார்க்காத போது அது ஒரு 1 மினிட் 2 மினிட் பார்த்துட்டு நீங்கள் விடுறபடியாக தான் என்ன சேனலில் இன்னுமே மோனிடேஷன் ஆக இல்லை. ப்ளீஸ் மோனிடேஷன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரிய இல்லை. அதான் இப்போ அகலியனை கொண்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ நான் ஒரு பார்க்கில் இருந்து கதைச்சு கொண்டு இருக்கிறேன். என்னுடைய வீடியோக்கள் பார்க்குற எல்லோருக்கும் தெரியும் இந்த பார்க்கை பற்றி. அகலியனை கொண்டு வந்து விளையாட விடுறதும், அகலியண்ட ஸ்கூல் பாருங்க அங்கே இருக்குது, அது தெரியுதுல வந்து ஒரு பில்டிங் மரத்துக்கு பின்னால் அதுதான் அகலியண்ட ஸ்கூல். அவரை கொண்டு வந்து ஸ்கூல் விட்டுட்டு இப்போ காலமாக 9 மணி, கொஞ்சம் மழை துருளாயும் இருக்குது. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, ஏன் வீடியோக்கள் போக இல்லை, என்னத்துக்காக போக இல்லைன்னு சொல்லி என்று. அதுதான் ஒருக்கா உங்களோட கதைப்பம், ஏன் நீங்கள் பார்க்குறீங்களா அல்லது என்னுடைய சேனலை அப்படியே ஸ்கிப் பண்ணுறீங்களா? உங்களுக்கு தெரியுமா, இந்த சேனலில் 2716 18 சப்ஸ்கிரைபர் இருக்கினம். நான் ஒரு 500க்கு மேலே வீடியோக்கள் போட்டுட்டேன். அந்த 2700 பேருமே நீங்கள் பார்த்துட்டீங்களேன்னு சொல்லி சொன்னாலே எனக்கு 3000 வாட்ச் ஹவர்ஸ் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும். அவங்க கூடி பாக்கினம் இல்லைன்றதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. என்னுடைய ஹஸ்பண்ட் சொல்கிறேன், நீ சும்மா சும்மா நீ இந்த சும்மா சாப்பாடு எடுத்து வீடியோ போடுறபடி அதை யாருமே பார்க்கண்டு. நான் அன்றண்டாடம் எங்களோட ஊரில் எங்களுடைய அம்மா இப்படித்தான் சமைக்கிறவா. அங்கே தேங்காய் பால் கூட நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இங்கே நான் யூகே இருக்கிறபடியாக கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் முதல் பால் அப்படி விட்டு தான் சமைக்கிறேன் நான். எங்களை ஸ்ரீலங்கா சாப்பாடு நல்லா இருக்கும். நிறைய பேர் அந்த சாப்பாடை செய்து போடுறபடியாக தான் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு அதை இன்ட்ரெஸ்டாக போடணுமென்று எதிர்பார்க்குறீங்கள் அப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் அகலியனோட எங்கே போக, அகலியனை கொண்டு ஸ்கூல் விடுறதும் அகலியனை சாப்பாடு தீத்துறது, அவருக்கு குளிக்க வாக்குறது, அவரோடையே போயிடும். அப்புறம் ஈவினிங் நான் வேலைக்கு போயிடுவேன். வேலைக்கு 5 மணிக்கு துவங்கினேன்டா 12:30க்கு தான் முடிப்பேன். அப்புறம் அப்படியே வந்து நைட் நித்திரி ஆயிடுவேன். அப்புறம் எடிட்டிங், அந்த எடுத்து சமைக்கிற வீடியோ எடிட் பண்ணுறது கொள்வது, அப்படியே டைம் போயிடுது. வெளியில் போகிறதுன்றது மிக குறைவு, சரியான குறைவு. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆச்சு, 2-3 நாள் இந்த பார்க்கு கொண்டு போய் வீடியோ போட்டு நான் சீ வாட்டர் கண்ட்ரி பார்க்கணும்னு சொல்லி, அது பரவாயில்ல, 380 பேர்கிட்ட பார்த்துருக்குறீங்க. இப்போ திருப்பி மழை இங்கே பாருங்க, இன்றைக்கு இப்போ மழை தூரிங்க கொண்டு இருக்குது. மழைக்குள்ளேருந்து இப்போ காய்ச்சி கொண்டு இருக்குது, மழை தூரிங்க கொண்டு இருக்குது. பார்ப்போம். இங்கே பக்கத்தில் ஒரு டைனோசர் பார்க்க கொண்டு அன்றைக்கு பார்த்து நான் அகலினை கூட்டிகிட்டு போனால் அதையும் எடுத்து வீடியோ போடுறேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்க. ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு நான் போடணும்னு சொல்லி வேண்டும். ப்ளீஸ் சமைக்கிற வீடியோ நான் மட்டும் தான் வீடியோ எடுத்து நானே கதைச்சி நானே எடுத்து நானே எடிட் பண்ணி நானே போடுறபடியாக தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் நான் சமைக்கிறது. டெய்லி சமைச்ச சாப்பாடையே திருப்பி திருப்பி சமைச்சு போடுறபடியாயும் தான் பார்க்குறீங்களோ இல்லைன்னு டவுட்டாக இருக்குது. பார்ப்போம், ஃப்யூச்சரில் முயற்சி செய்கிறேன், நல்ல நல்ல வித்தியாச வித்தியாசமான சாப்பாடுகளை செய்து போடுறதுக்காக முயற்சி செய்கிறேன். அகலின் கொஞ்சம் வளர்ந்துட்டாருன்னு சொல்லி சொன்னால் ஓகே. எனக்கு இங்கே யாரும் பார்க்கவும் ஆட்கள் இல்லை என்னோட. நானும் தம்பியும் இவரும் மட்டும்தான். இவரும் ஒர்க் போயிடுவார், காலம்பர வேலைக்கு போய் நேரம்டா பிறகு மத்தியானம் போல தான் வருவார். அகலியனை ஸ்கூல் விட்டுட்டு போகிற கேப்புக்குள்ள தான் சமைப்பேன். இல்லாட்டிக்கு அகலியனை ஸ்கூலில் எடுத்துட்டு வந்துட்டு அவர் 3 டேஸ் போகிறவர், Monday Tuesday and Wednesday போகிறவர். அவர் 9 to 12:30 போவார். அதுக்குள்ளே வீட்டில் இருக்கிற உடுப்பு மடிக்கிறது, உடுப்பு துவைக்க போடுறது, வீடு கூட்டுற வேலையெல்லாம் செய்து கொண்டிருப்பேன். பிறகு கொஞ்சம் தலகலினை போய் கூட்டிக் கொண்டு வருவேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் சமைப்பேன். அப்படித்தான் என்னுடைய ரொட்டீன்கள் போய் கொண்டிருக்குது. பார்ப்போம், ஃப்யூச்சரில் நான் நிறைய வீடியோக்கள் வித்தியாச வித்தியாசமாக போடுவேன்னு நம்புகிறேன். என்னோட அகலியனும் கொஞ்சம் வளர்ந்துருவார். அப்போ கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக போடலாம்னு நினைக்கிறேன். ஃபிங்கர் க்ராஸ் தான் சொல்ல முடியும். ஹோப்லி பார்ப்போம். ப்ளீஸ் எனக்கு ட்ரை பண்ணுங்க என்ன சேனல் மோனிடேஷன் ஆகிறதுக்கு. அப்பயாவது என்னுடைய ஹஸ்பண்ட் என்னை நம்பி நீ யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருக்கிறாய், அதனால் ரெவென்யூ வருகுது, உன்னை நான் வெளியில் கூட்டிக் கொண்டு போகிறேன், காரில் அங்கே இங்கே கூட்டிகிட்டு போகிறேன், அப்பயாவது என்னை கூட்டிகிட்டு போவாரோன்னு சொல்லி என்ன பார்க்குறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் அவர் ஒரு வாரம் ஒன்றுமே இல்லை, சும்மா உண்ட சேனல், சும்மா நீ சென்ற பெட்ரோல் தான் செலவு அப்படி இப்படின்னு என்னோட குழம்பிட்டு இருக்காரு. அதுக்கு தான் சொல்லுறேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு ஆதரவு தாங்கோ, ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. நான் உங்களை இன்னொரு வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். நான் உங்கள் கௌசி. Thank you all, bye bye. மறக்காமல் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. Thank you, bye bye.